தாத்தாடி ஏண்டி
ஐயோ
ஓரம் வந்து வீட்டுக்கு பெருமாளே ஓரமா வீட்டுக்கு போறேன்.
தாத்தாடி
ஐயோ, என்னம்மா பொண்ணா பேச்சு வச்சுக்கிறீங்க?
ஏமா தாத்தா நீங்க
ஏமா என் குழந்தைங்க செல்லமா உன்னாட பொண்ணுங்களுக்கு இவ்வளவு சல்ல கூட காட்டுது நீ.
நான் தாத்தா எங்க ஆளு
ஏமா செல்லம்
ஏய் தம்பி இருக்குடி.
பாரு
தாத்தாடி தாத்தா
ஏய் தம்பி ஏத்திக்கிறியா? ஏய் சலரா குத்திரி ஏத்திக்கிறியா?
விளையாடுங்க குழந்தைங்க.
ஏமா
ஏய் உங்க எட்டு வச்சுட்டு போடியா? ஏய் தேவடி பேடி உங்க.
விடுமா விடுமா தாத்தா விடுமா தாத்தா.
எழுந்திருந்தா கீழன்னு சொல்ல போறாங்க.
கீழுக்குதான் அதுக்கும்.
ஓ சத்தியமா சொல்றேன், இதுங்க கீழ்தான் ரெண்டும்.
ஏன்பா என் பொண்ணுங்களை அது மேல சொல்ற சொல்லாதப்பா.
அண்ணி
ஓய்ங்க ஓய்ங்க, கல்யாணம் பண்ணி பிறந்திருந்தா நல்லா தான் இருக்கும்.
ஏமா கீழ பைத்தியம் தானே.
ஐயோ என்ன என்னுடைய அண்ணி
இது துபாக்கூர்ல பிறந்துக்கிட்டு பாருங்க.
ஏம்பா ஏம்பா அசிங்கப்பட்டாதப்பா.
என்னப்பா குத்தா வந்து பிடிக்கணும் பாருங்க.
ஐயா
குழந்தை செல்லம்மா செல்லம் அது அப்படிதான்.
அண்ணி, ஆனா உன் பேரை எடுத்துருவாளுங்க, காப்பாத்தமா காப்பாத்துவாளுங்க
என் பொண்ணு செல்ல பொண்ணு.
அது விடுமா, அது குழந்தை எதுவுமே தெரியாது, வாயில் வச்சா கூட கடிக்க தெரியாது அதுக்கு.
உன் பேரை.
அம்மா அது விட்டுமா, உங்க ஒன்னந்தம்மா பாவம் கண்ணு குத்திட்டாங்கம்மா, எங்க போனான்னு தெரியல.
எங்க அண்ணன் நாங்கள பார்த்துட்டோம்.
பாத்துட்டீங்களா?
ஆமா, இதோ எங்க அண்ணன் வராரு
எங்க?
வைத்தியர் வைத்தியர் சித்த வைத்தியர் முன்ன வாங்க, தாராளமா வாங்க.
பாத்தியா?
ஆஹா, இளவரசே
வாங்க உட்காருங்க.
தங்கா, நல்லவன் குரல் போல இருக்குது.
இளவரசே. ஐயா அப்படிலாம் சொல்லாதப்பா, உன்னை கூட காப்பாத்து நான் தான், உன்னை கூட கொலை பண்ண தான் மாட்டாங்க, நான் தான் கண்ணை குத்தி தெரிஞ்சிருந்தேன்.
அப்படியா?
ம்
கெட்டதுல ஒரு நன்மை செய்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
என் தங்கச்சி பொண்ணு நீங்களா கட்டிக்க ஐயா.
மூலிகைலாம் வெளியே வச்சுக்கலாமா?
யார் அதுங்க ரெண்டு அச்சாயில ஒன்று.
ஐயா கண் கட்ட போற முதல்ல நீங்க யாரை பார்க்க ஆசைப்படுறீங்க?
எங்க அம்மா போலவே என் தங்கச்சி இருப்பாங்களா?
அப்படியா?
தங்கச்சி முகத்தை தான் ஐயா.
நல்லது ஐயா, யாரு பாருங்க பாருங்க ஐயா.
அவா
பாத்தியா
எவ்வளவு மூலிகை மூலிகை எவ்வளவு மூலிகை பாரு.
என்னப்பா இவ்வளோ மூலிகா
காட்டு மூலிகை
கொட்டுதுடா வெளியே.
பொதுவா பாருங்க, கண்ணு கூச்சம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பால இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
ஆ அழாத அழாத அழாத.
அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒண்ணாக, அன்பாலே இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக அன்பால இணைந்திருந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
ஏண்டி
தாயார பார்த்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை தாலாட்டு கேட்பதன்றி ஒரு நாளும் அறிந்ததில்லை.
தாயார பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்பதன்றி ஒரு நாளும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தால் தங்கமாக வளர்ந்த தங்கை,
தானாக படித்து வந்தால் தங்கமென வளர்ந்த தங்கை,
தானாக படித்து வந்தால் தங்கமாக வளர்ந்த தங்கை, தள்ளாத வயதினிலோ நாடுகிறோம் உங்களை. முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே, அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே, அன்பாலே இணைந்திருந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாகே.
அம்மா எல்லாம் ஒண்ணு கூடி சந்தோஷமாகிறீங்க.
பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆனா நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேம்மா, மறந்துட்டேன்.
ஏன்
உங்க பெரிய அண்ணன் உயிரோடு இல்ல சேர்த்துட்டாருப்பா.
பெரிய இருந்துட்டாரா?
ஆமா, அந்த தேவடியா கொலை பண்ணிட்டாப்பா, கொலை பண்ணிட்டா.
எப்படி இருந்தார் அவரு? அப்படின்ற அவங்க எங்க என்ன
கொலை பண்ணிட்டு மட்டும் சும்மா கிடையாது, இந்த நாட்டை முடிச்சு விட்டீங்கன்னா வெளிநாடு போட போறாங்க எல்லாத்தையும் வித்து எடுத்துங்க.
முடிசூட்டிக்க போறாங்களா?
ஆமா, முதல்ல போய் நாட்டை காப்பாத்துங்க.
விடக்கூடாது தங்கா.
போங்க.
குடியில குடியில குடியில
வெத்தலங்குடி வெத்தலங்குடி.
அரங்க பொம்பளை போன மாதிரி இன்னும் அரங்கத்துக்கிட்டு போற மாதிரி வந்துக்குது போய்.
ஏ
அது போல தான் வந்துக்கிறேன். அதெல்லாம் அந்த பக்தி பண்ணலாம், யானைக்கு கண்ணாடி போட்டு அனுப்புவாங்க, அது மாரி வந்துக்கிற நீ. ஏமா என்ன எங்க வலுக்கு பார்க்க போறியா?
ஏ அதெல்லாம் இல்ல, இங்க வாங்க.
என்ன ஆ என்னப்பா இல்லை ஊருதா அவருதா எந்த
எம்மா இல்ல இல்ல, சீ அப்படி இல்ல. டாபர் ஏ
எப்படியா அவரு பொட்டு நான் ஆ ஓகே தேவடியா.
நாட்டி ஃபெல்லோ. என்னன்னா அன்னைக்கு ஒரு நல்ல நாள் எனக்கு.
ஆ எனக்கா தெரியும் தெரியும்.
ஆமா,
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை அது இல்ல, அதுக்கு ஆமா இன்னைக்கு நல்ல நாள்னா என்ன தெரியுமா?
ஆ பூ புது கேப்ப அறக்கிற நாள் தெரிஞ்சு
எப்படி சொல்றேன்,
அது முடியுது. பூ இவ்வளோ துண்டு வச்சுக்கணும், பொட்டு இவ்வளோ துண்டு வச்சுக்கணும் வந்தாலும் தெரியும்.
நான் எப்பவுமே இந்த மாதிரி பூ வச்சது இல்லை, இந்த மாதிரி பொட்டு வச்சது இல்லை.
அதனால தான் புதுசாக வச்சுக்கிறேன். இந்த காரணம் தான் நான் நினைக்கிறேன். ஆமா, உன்னை தேடி நீ யாரையும் தேடி போக வேண்டியது கிடையாது.
ஆ
மொத்த பேரும் உன்னை தேடி வந்துக்கிறாங்க. நிறைய சொந்தக்காரர் வந்துக்கிறாங்க. சொந்தக்கார் பந்தக்கார் மொத்த பேரும் வந்துக்கிறாங்க.
நிஜமாவா?
ஆமாம், உன்னை அனுப்ப தான் வந்துக்கிறாங்க. ஆவா, திரும்பிப்பார்.
எங்க இருக்காங்க?
கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம்
என்னை கொள்ளாதது, அறிவை வீணடித்து
தெளிவாக அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
வா, இரு, இப்படி இப்படி.
என்ன ஏய், என்ன ஓ
ஏமா ஏமா பாப்பா, அப்ப பாவு சொல்ல டிக்கி சின்னதாச்சு, பின்ன பெருசாகுது.
அது என் மேல தப்பு இல்லைங்க.
பார்த்து ஏறி கொடுக்குது.
ஆ வலிக்கும் வலிக்கும்.
வலிக்குது. அம்மா
என்ன வேற மாதிரி சவுண்டு கொடுக்குது.
அங்க பாரு யாருன்னு. தங்கா வாமா.
இரு
குட்டியா, அந்த யூடியூப் காரர் எழுப்பி விடு.
இரு இரு, திரும்பு திரும்பு திரும்பு. அன்னைக்கு என்ன சொன்ன? அடிச்சுட்டு பொம்பளை கத்த கத்தன்னு சொன்னீங்க.
அகிலா ஓடு ஓடாது.
வாடி நாத்தி.
ஒவ்வொருத்தராக போட்டு அள்ளுங்க, ஆபத்து ஆகுது.
ஐயோ நீ என்ன அடிக்காத, இவன் அடிச்சாலே எனக்கு ரொம்ப வலிக்குது.
நீ எடுங்க.
இங்க பாரு, என் தங்கச்சி பொண்ணு.
என் செல்லம், என் செல்லங்க வந்து
வயிற்றுல இருக்கிறது சாவலியா?
பூசிங்க ரெண்டா பொந்து.
போமா போமா, தெரியாது
ஆமா,
யாரும்மா இவ பொல்லியா தட்டுங்கிறா?
கெடுத்துவா.
அத்தை பெரிய அத்தை.
அடி பாவி, குடும்பத்துக்கு கெடுத்தல இவோ.
ஆ
நாட்டா சீசு நாட்டுல சொல்லக்கூடாது.
ஐயோ
நாலு வச்சுட்டு ஒன்னாக்குது.
நீதான் பயமா இருக்குது எனக்கு. நீங்க வாங்குங்களேன்.
அது அந்த அளவுக்கு
வாங்குறீங்க, அதனால வாங்குறீங்க.
ஏன் கை வலிக்கு போச்சு அம்மா உனக்கு முடி. ஏய் கை கை வலிக்கு உனக்கு.
சீமர் பாரு, அந்த காவாக்குது பாப்பா.
இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு அடிக்கு தானேம்மா? ஏமா இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு அடிக்கு தானே
வியாபாரம் நாட்டு வெடி குண்டு
வருகிறது.
சேனல் ஒண்ணு இருக்குது அடிக்கிறது. அதுல
ஆ ஆ
யார் மண்ணி இவ்வளோ ஒரு மங்களகரமா இருக்கிற?
நான் இந்த அரண்மனைக்கு மகாராணி.
மகாராணியா? மகாராணியா உன்னை அடிக்கிறாங்க?
ஆ கோழி பேர் போயிடுச்சு எல்லாருக்கும்.
ஆமா
இல்லை போட்டேன், வடை சுட்டு போட்டேன்.
ஆ வாட சுட்டு போட்டேன்.
என்னது ஒரு நாள் உப்புமா கிண்டி போட உங்களுக்கு, ஒரு நாள் சேமியா காய்கறி போட ரெண்டு ரெண்டுத்துக்கும்.
ஆமா, எங்க அண்ணன் எங்க?
அவன் செத்துட்டான்.
ஐயோ, உங்க வீட்டுக்காரா? அப்புறம் இது என்ன போலாம்?
தாலி யார்?
ஐயோ, நான் வந்து சோறு இல்லாம கூட வாங்கிடுவேன், பூ இல்லாம இருக்க மாட்டேன்.
அது இல்லாத இருக்க மாட்டியா?
அப்ப இந்த தாலி யாருக்காக தான் போட்டுங்கிற?
சும்மா போடுங்க.
அது சும்மா யாருன்னா வருவாங்க தான்.
யாருன்னா வருவாங்களா?
பாவி, நான் கூட
Oh my God!
எப்படியா சூப்பராக உலகத்தை இது போல உதவாங்கன்னா அடிக்கிட்டே மனசு வர.
அடி அடி காலில் போடு.
நேரம் நெருங்கி விட்டது அவளுக்கு. அதோ வாருங்கள், ஆபத்து நெருங்கி விட்டது.
ஏ
வாருங்கள். எப்படியால குத்தி விட்டோம்.
ஏய், உனக்கு பூ எதுக்கு, பொட்டு எதுக்கு, தாலி எதுக்கு உனக்கு? ஏய் தாலி கேட்டு
பார்த்தாலே பயமா இருக்குது.
மகா காது காதுடா.
அது எல்லாத்தையும் அத்துருவாள்.
ஏண்டி இந்த தாலி எனக்குமே எனக்கு தனி சொந்தம்.
குறப்பிரசவத்தில் போட்டு ஆ ஏற்றுங்கோ, யாருன்னா போட்டுங்க நழுவுங்க.
ஏ ரெண்டு இருக்குதுடி.
ரெண்டுமே எனக்கு தனி சொந்தம்.
அது விடு, ஆள் ஒன்று போட்டுங்க போங்க.
ஏ சொந்தம் ஆயா, அது வந்து போறா எங்க சோழ மாட்டாங்க.
காசிக்கு போகும் சன்னியாசி உன் காலு என்னாசி
நல்ல வார்த்தையை நாலு வார்த்தை சொல்லுமா.
கிளம்பிட்டாமா? கிளம்பிட்டான்.
ஏண்டியா டேப்புக்கு சொல்லலாமா எட்டாங்களா சர்ச்சுக்கு ஆயாவுக்கு?
போறான் பாரு. அது
நல்ல வார்த்தையை சொல்லு.
ஆண்டவா
மூக்க விட்டுணும் ஆண்டவா.
சைலன்ஸ். குரூப் மீட்டிங்ல அங்க வச்சுக்கோங்க. ஓகே. ஆ
எங்க வாங்கட பொங்கத்தை
ஏன்
அந்த கோயில் வாசல் சேர்த்து
எங்க இதுல நாங்க இந்த மாதிரி தான் வைப்போம். ஆமா.
சொல்லுமா சொல்லுமா, நாட்டு மக்கள் கேக்குறேன்.
டாபரையும் கூட கூட்டின்னு போயிடுங்க.
ஏ பாப்பா நான்
ஏய் அழிடி அத அழியாத.
அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
ஆ கொட்டி அதுக்கு குங்க சீ ஓடி அப்பாலே.
பேசுடி.
டாபரையும் கூட கூட்டின்னு போயிடுங்க.
வாழ்க்கையில ஒரே ஒன்று சொல்றேன்,
டாபரையும் கூட கூட்டின்னு போயிடுங்க.
டாபரையும் கூட குடும்பம்.
அழாதுக்கு சொன்ன நீ தேவடி இல்லைனாலும்
இனிமே தேவடியான்னு நான் யாரு கூப்பிடுவேன்?
ஐயோ
இனி அம்மாவுக்கு கூப்பிடுவேன்.
இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. லாஸ்ட் கட்டுது.
எதுக்க விடுறடா அப்படியே மேல.
ஓய் ஓயுது. சரி விடு, நான் அது விடு, அது கரெக்ட் விடு.
வாழ்க்கையில ஒன்னே ஒன்று சொல்றேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. இன்னும் ஒருத்தன் சொல்றதை மட்டும் கேட்டு வாழவே வாழாதீங்க. நம்ம மாமா யாரோ ஃபோன் பண்றாங்க பாரு.
அவர் தான் பண்ணின்னு போறாரு.
அதனால மத்தவங்க சொல்றது நல்லதா இருந்தா கெட்டதா இருந்தான்னு யோசிச்சு பார்த்துட்டு அதன் பிறகு அதன்படி நடந்தா வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
ஆமா
வயசுல பெரியவங்க சொல்றாங்களா, ஓகே I understand, அதை கேட்கலாம். அதனால தவற கூட என்ன பேசுனா தயவு செய்து மன்னிச்சிருங்க.
ஆவா ஆவா.
நான் வாரேன். வில்லேஜ் கூத்து சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஜ மணி டொக்கு டொக்கு தட்டுங்க.
ஆமா,
சூப்பர். நீங்க லைக் கொடுங்க.
எதை கொடுக்குறீங்களோ இல்லையோ, நாங்க பண்றது நல்லதா கெட்டதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட்ல கொஞ்சம் சொன்னீங்கன்னா குறையா இருந்துச்சுன்னா நிறைவா பண்ணுவோம்.
ஆமா ஆமா, நிறையெல்லாம் பண்ண மாட்டோம், இருக்குது பண்ணுவோம்.
ஏய்
கரெக்ட் தானா? பாய் பாய்.
பாய்.
ஓய் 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 ஓய்.
தவறா கூட பேசுனா மன்னிச்சிருங்க.
எப்படியோ நல்லா கூட பேசுவோம் பாபா. அந்த ஆயா அழுவுது பா, தேம் தேம்பி அழுவுது பாரு ஆயா.
யார் ராஜா?
நீ நீ பாருன்னு சொல்லிட்டு ஆயா தேம் தேம்பி அழுவுது ஆயா.
ஆய் அழுகுறாங்களோ இல்லையோ, எங்க மீசக்கார மாமா அழுது இருப்பாரு, ஆள் இல்லை.
ஏதோ ஆளு காணுமா போயிட்டா.
நான் வாரேன்.
போயா போயா.
அக்கா வந்திருக்கண்டா.
டாபாங்க டாபா. ஏ தேவடியா தேவடியா ஓடி. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
முதல்ல இவங்களுக்கு கல்யாணம் பண்ண.
பொண்ணு பார்த்துக்கிறாங்கன்னா ஆ.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நினைவில் என்றும் இல்லை தேய்பிறை.
அன்பின் ஆலயம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. எங்கள் நினைவில் என்றும் எல்லா
தேய்பிறை நெல்லி கிடைத்தறி வாய்க்கால் வடிவோ புல்லுக்கும் அங்கே புதையுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளதி அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை. அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்! இதுவரை விடியும் வரை எந்த அசம்பாவமும் நேராமலி அமைதி காத்திருந்த அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய வில்லேஜ் கூத்து சேனல் வீரேந்திரா வந்த அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு லோகேஷ் லோகேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்ட குறும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகமன்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமும் பதவி தந்த பரிசு, பதவி தந்த பரிசு, பதவி தந்த பரிசு என்ற நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டிய வணக்கம். இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிறந்தாட்டு கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழிய வாழியவே நாடு வாழிய வாழியவே. சோழத்திற்கடல் ஆழ்குமரி அறியும் பரமா அரிசேன் பக்கம் அழகு கிழக்கு மேற்க அறிவுத்திரளும் திறந்தார். வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.